Disclaimer. This video is made for entertainment purpose only, it doesn't mean to hurt anyone, and don't take it seriously.
வணக்கம் மக்களே, அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் அனைத்து இனிய உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடி தான். அந்த ஒரு நொடியில நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசைமானாலும், இந்த கோணத்தில் திசைமானாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வை வெல்வதே உண்மையான வாழ்க்கை. பல போராட்டங்களை சந்திச்சுட்டு இருக்க நாம என்றாவது ஒரு நாள் வெல்வோம் அப்படின்னு காத்துட்டு இருக்கோம். கண்டிப்பா வெல்வோம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கான நிகழ்வுக்குள்ள போலாம். இன்னைக்கான நிகழ்வு யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சந்திரமுகி திரைப்படம் அனைவரும் பார்த்திருப்பீங்க. பார்க்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. சந்திரமுகி திரைப்படத்துல வரக்கூடிய சந்திரமுகி யாரு, வரலாற்று சிறப்புமிக்க அந்த சந்திரமுகி யாரு, சந்திரமுகி வரலாற்றுல என்னதான் நடந்துச்சு, சந்திரமுகியோட கதையை முழுமையா படமா எடுத்திருக்காங்களா இல்ல கதை வேறையா அப்படிங்கிறத இந்த ஒரு நிகழ்வுல பார்க்க போறோம். ஆமாங்க, சந்திரமுகியோட ஆத்மாவை கம்யூனிகேட் பண்ண போறோம். நூறு வருடங்கள் ஆகியும் சாந்தி அடையாமல் ஆலப்புழா அரண்மனையில் காத்து கொண்டிருக்கும் சந்திரமுகி யாருக்காக காத்துட்டு இருக்காங்க, எதற்காக காத்துட்டு இருக்காங்க, என்ன நோக்கத்துக்காக காத்துட்டு இருக்காங்க? சந்திரமுகி அழைத்து பேசுவோமா? சந்திரமுகியோடைய நடன கலைஞனை பார்த்து தமிழ்நாட்டிற்கு வந்த மன்னர் வேட்டையன் அவர்கள் வந்து சந்திரமுகியோட நடனத்திலும் அழகிலும் மயங்கி உலகமே மயக்கும் பேரழகில் இருந்த சந்திரமுகியோட நடனத்தை பார்த்து மயங்கி சந்திரமுகி எப்படியாவது நம்மளுடைய அரண்மனைக்கு கூட்டிட்டு போயிடணும், நம்ம எல்லைக்கு கூட்டிட்டு போயிடணும், கேரளாவுக்கு அழைச்சிட்டு போயிடணும்னு ஆசைப்படுறாரு. அப்ப சந்திரமுகியோட குடும்பத்தார் மறுப்பதனால ரொம்ப வற்புறுத்தலின் பேர்ல விடாம மன்னர் வந்து டார்ச்சர் பண்ணதுனாலையும் வேறு வழி இல்லாமல் சந்திரமுகி கேரளா போறாங்க வேட்டையனுடன். அங்கு என்ன நடந்தது, சந்திரமுகி எப்படி இருந்தாங்க, சந்திரமுகி ஆத்மாவை கம்யூனிகேட் பண்ணுவோம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. இது முழுக்க முழுக்க உண்மை, இது நம்பிக்கைக்குரிய விஷயம். அனைவராலும் நம்ம பண்ண வேண்டும். யாரையும் எந்த இடத்துலையும் கட்டாயப்படுத்தல. இது யார் மீதும் மூட நம்பிக்கையை திணிக்கும் நிகழ்வு அல்ல, தன்னம்பிக்கை விதைக்கும் நிகழ்வு. நீங்க கேட்க சொன்ன கொஸ்டின் எல்லாமே எழுதி வச்சிருக்கேன். கண்டிப்பா சந்திரமுகியிடம் கேட்போம். சந்திரமுகியோடைய உண்மையான பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாகவல்லி. நாகவல்லி தான் சந்திரமுகியோடைய பெயர். சந்திரமுகி அப்படின்னு திரைப்படத்திற்காக மாற்றப்பட்டதாக தான் நான் நினைக்கிறேன். சந்திரமுகி அப்படிங்கிற பெயர் உண்மையிலேயே அவங்களுக்கு இருக்கா அப்படின்னா இல்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நாம நாகவல்லியை அழைச்சி என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத முழுமையா பார்ப்போம். ஹாய், வணக்கம். நடன புயல் நாகவல்லி, உங்களுடைய ஆன்மா இருக்கா? நடன புயல் நாகவல்லி, உங்களுடைய ஆன்மா இருக்கா? நடன கலைஞர் நாகவல்லி, உங்களுடைய ஆன்மா இருக்கா? நாகவல்லி வேட்டை வேட்டையன், உங்களுடைய ஆன்மா இருக்கா? நாகவல்லி வேட்டையன், உங்களுடைய ஆன்மா இருக்கா? நூறு ஆண்டுகள் கடந்து தன்னுடைய வாழ்க்கையில் நூறு ஆண்டுகள் கடந்து சாந்தி அடையாமல் நீங்கள் இரு நூறு ஆண்டுகள் கடந்து உங்களுடைய ஆத்மா சாந்தி அடையாமல் இருக்க என்ன காரணம்? நாகவல்லி, உங்களுடைய ஆத்மா சாந்தி அடையாமல் இருக்க என்ன காரணம்? நூறு ஆண்டுகள் கடந்து உங்களுடைய ஆத்மா சாந்தி அடையாமல். நீங்க எப்படி வேட்டைய அவங்களுடைய இடத்திற்கு போனீங்க? அவங்களுடைய இடத்துக்கு தமிழ்நாட்டில இருந்து எப்- தமிழ்நாட்டில இருந்து நீங்க கேரளா போக காரணம் என்ன? வேட்டையன் கூட நீங்க கேரளா போக காரணம் என்ன? நீங்கள் தமிழ்நாட்டில இருந்து வேட்டையன் கூட கேரளா போக காரணம் என்ன? நாகவல்லி, நீங்க இங்கிருந்து அங்க செல்வதற்கான உண்மையான காரணம் என்ன? உங்களுடைய தாய் தந்தைய உங்களுடைய தாய் தந்தை யார் நாகவல்லி? உங்களுடைய தாய் தந்தை யார் நாகவல்லி? உங்கள் உடன் பிறந்தவர்கள் யார்? உங்களுடைய தாய் தந்தை, உங்களுடைய உடன் பிறந்தவர்கள் யார் நாகவல்லி? நாகவல்லி, உங்களுடைய தாய் தந்தை உடன் பிறந்தவர்கள் யார்? அவருக்கு ஏற்கனவே மூன்று மனைவிகள் வேட்டையனுக்கு இருக்கும் பொழுது அவருடன் வாழ்வதற்கு எப்படி சம்மதிச்சிங்க? அவருக்கு ஏற்கனவே மூன்று மனைவிகள் அவருக்கு ஏற்கனவே மூன்று மனைவிகள் இருக்கும் பட்சத்தில் அவரோட எந்த நம்பிக்கையில நீங்க போனீங்க? நீங்க போகும்போதே அவருக்கு மூன்று மனைவிகள் இருப்பது உங்களுக்கு தெரியுமா? நீங்கள் கேரளாவுக்கு அவருடைய அரண்மனைக்கு போனதுக்கப்புறம் அங்கே உங்களுடைய வரவேற்பு எப்படி இருந்தது? அங்கே உங்களுக்கு நல்லா கவனிச்சுக்கிட்டாங்களா? அங்கே உங்களை நல்லா அங்கே இருக்கக்கூடிய மக்கள் உங்களை எப்படி பார்த்தாங்க? அங்கே இருக்கக்கூடிய மக்கள் உங்களை அன்றைய காலத்தில் இருக்கக்கூடிய மக்கள் நீங்கள் ஏன்னா ஒரு நடன கலை வேட்டையினை பிடிக்காமல் வாழ்ந்த நீங்க பிற்காலத்தில் அவரை ஏற்றுக்கிட்டீங்களா? வேட்டையினை பிடிக்காமல் சென்ற நீங்க பிற்காலத்தில் அவரை ஏற்றுக்கிட்டீங்களா? அவரை ஏற்று வாழக்கூடிய ஒரு பக்குவம் உங்களுக்கு கிடைத்ததா? அவரை ஏற்றுக்கிட்டு வாழக்கூடிய பக்குவம் உங்களுக்கு கிடைத்ததா? அவரை ஏற்றுக்கொண்டு வாழக்கூடிய பக்குவம் உங்களுக்கு கிடைத்ததா? உங்கள் இருவரின் இறப்பு எப்படி நடந்துச்சு? உங்கள் இருவரின் இறப்பு எப்படி நடந்துச்சு? உங்கள் உங்களோட இறப்பு எப்படி நடந்துச்சு? வேட்டையனுடைய இறப்பு எப்படி நடந்துச்சு? வேட்டையனை நீங்க தான் பழி வாங்குனீங்களா? உங்கள் வாழ்க்கையில் நடந்த விஷயம் என்ன? உங்களுக்கும் வேட்டையனுக்கும் அந்த இறப்புங்கிறது எப்படி வந்துச்சு? வேட்டையனுடைய மூன்று மனைவிகள் உங்களை எப்படி பார்த்தாங்க? வேட்டையனுடைய மூன்று மனைவிகள் எப்படி உங்களை பார்த்தாங்க? வேட்டையினுடைய மூன்று மனைவிகளும் உங்களை ஏற்றுக்கிட்டாங்களா? எப்படி பார்த்தாங்க? வேட்டையினுடைய மூன்று மனைவிகள் உங்களை எப்படி பார்த்துக்கிட்டாங்க? அவங்க உங்களை ஏற்றுக்கிட்டாங்களா? வேட்டையனின் மூணு மனைவிகள் உங்களை பார்த்து என்ன சொன்னாங்க? உங்கள் உங்கள் இறப்புக்கு முழு காரணம் என்ன நாகவல்லி? உங்களுடைய இறப்புக்கு முழுமையான காரணம் என்ன நாகவல்லி? உங்களுடைய இறப்புக்கான முழு காரணம் என்ன நாகவல்லி? உங்களுடைய இறப்புக்கான முழு உங்களை எதற்காக அழிச்சாங்க? உங்களை அழிக்க காரணம் என்ன? உங்களை அழிப்பதற்கு காரணம் என்ன? உங்களை அழிப்பதற்கு முக்கிய வேட்டையன் அவர்களுடைய ஆத்மா எங்கே இருக்கு? வேட்டையன் அவர்களுடைய ஆத்மா எங்கே இருக்கு? இப்போ வேட்டையன் அவர்களுடைய ஆத்மா எங்கே இருக்கு? வேட்டையன் அவர்களுடைய ஆத்மா எங்கே இருக்கு?
வேட்டையன் அவர்களுடைய ஆத்மா எங்கே இருக்கு சந்திரமுகி? வேட்டையன் அவர்களுடைய ஆத்மா எங்க பயணிக்குது சந்திரமுகி? உண்மையிலேயே சந்திரமுகியுடைய இந்த கோச்சி நாகவல்லி, சாரி நாகவல்லி, நாகவல்லியுடைய ஆத்மா எங்க பயணிக்குது? நாகவல்லி அந்த அரண்மனையில் பங்களாவில் இருப்பது உண்மையா? நாகவல்லி அந்த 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 பங்களாவில் இருப்பது உண்மையா? இத்தனை வருடங்கள் கடந்து யாரை பழிவாங்க காத்து கொண்டிருக்கிறாள் நாகவல்லி? இத்தனை வருடங்கள் கடந்து யாரை பழிவாங்க காத்து கொண்டிருக்கிறது நாகவல்லியுடைய ஆன்மா? உங்கள் இருவரின் இறப்பும் ஒன்றாகத்தான் நடந்ததா? வேட்டையருடைய இறப்பும் உங்களுடைய இறப்பும் ஒன்றாகத்தான் நடந்துச்சா? நீங்க கேரளா வந்ததுக்கு அப்புறம் உங்களுடைய பெற்றோர் உடன் பிறந்தவர்களா உங்களை வந்து சந்திக்கலையா? உங்களை வந்து கேரளாவில் சந்திக்கலையா? உங்களை பார்க்க வரலையா? நீங்களும் அவங்கள பார்க்க போகலையா? ஓகே. ஆன்ம உலகில் இருக்கக்கூடிய யுக்தன் துலானி யார்? ஆன்ம உலகில் இருக்கக்கூடிய யுக்தன் துலானி உண்மையிலேயே யார்? உங்களுடைய குலதெய்வம் எது? உங்களுடைய குலதெய்வம் எது? நாகவல்லி, உங்களுடைய குலதெய்வம் எது? உங்களுடைய குலதெய்வம் உங்களுக்கு துணை இருக்கா? உங்களுடைய குலதெய்வம் உங்களுக்கு துணை இருக்கா? உங்களுடைய குலதெய்வம் உங்களுக்கு துணை இருக்கா? ராமநாமம் சிவன் ஜெபம் செய்வதனால் என்ன பலன்? இந்த விஷயங்கள் செய்வதனால என்ன பலன் மக்களுக்கு கிடைக்கும்? மக்களுக்கு இதனால என்ன பலன்? அன்றைய காலகட்டங்களில் என்ன மாதிரி உணவுகளை மேற்கொண்டீங்க? அன்றைய காலகட்டங்களில் எந்த மாதிரி உணவுகளை மேற்கொண்டீங்க? தமிழ்நாட்டில் வாழ்ந்தப்ப எந்த மாதிரி உணவுகளை மேற்கொண்டீங்க? கேரளா போனதுக்கப்புறம் உங்களுக்கு அங்கே எந்த மாதிரி உணவுகள் வழங்கப்பட்டது? தமிழ்நாட்டில் நீங்கள் என்ன மாதிரி உணவுகளை எடுத்துக்கிட்டீங்க நூறு ஆண்டுகளுக்கு முன்பு? அதற்கப்புறம் இங்கே எந்த மாதிரி உணவுகள் உங்களுக்கு வழங்கப்பட்டது கேரளாவில்?
நூறு ஆண்டுகளாக யாரை பழிவாங்க காத்து கொண்டிருக்கிறாள் சந்திரமுகி? யாரை பழிவாங்க, யாருக்காக முக்கியமா காத்து கொண்டிருக்கிறாள் சந்திரமுகி? சந்திரமுகி ஆன்மா யாருக்காக? சந்திரமுகியோட ஆத்மா என்ன பண்ணால், சந்திரமுகி ஆத்மா என்ன பண்ணால் சாந்தி அடையும்? சாரி, நாகவல்லியோடைய ஆத்மா என்ன பண்ணால் சாந்தி அடையும்? நாகவல்லியோடைய ஆத்மா என்ன பண்ணால் சாந்தி அடையும்? நாகவல்லி நூறு வருடங்களாக காத்து கொண்டிருப்பது யாருக்காக? மனிதன் பூமியில வாழும் பொழுது இந்த மாதிரி செயல்களை செஞ்சீங்கன்னா ஆத்ம உலகத்துல நீங்க நிம்மதியா வாழலாம். ஆத்ம உலகத்துல வந்து உங்களுக்கு ஒரு நிம்மதி கிடைக்கும். உடனே ஒரு நல்ல மறுபிறப்பு கிடைக்கும். நீங்க சாந்தி அடையலாம். சாந்தி அடையலாம் அப்படின்னா அது எந்த மாதிரி விஷயங்களை நாங்க செய்யணும்? வாழும்போதே நாங்க இந்த வி கஷ்டங்கள் உடனே தீர எந்த மா எந்த கடவுளை வழிபடணும்? இப்போ ஒரு பெரிய பிரச்சனையில மாட்டிக்கிட்டோம், இந்த பூஜையை பண்ணா உடனே அது நிவர்த்தி ஆகும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். இந்த கடவுளை நினைச்சா உடனே தீரும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். அது எந்த கடவுள்? கஷ்டங்களை தீர்க்கக்கூடிய கடவுள் உண்மையிலேயே யார்? கஷ்டங்களை தீர்க்கக்கூடிய அந்த உண்மையான கடவுள் யார்? கஷ்டங்களை தீர்க்கக்கூடிய நாகதோஷம் இருப்பவர்கள் எப்படி நாக தெய்வத்தை வழிபடுவது? நாகதோஷம் இருப்பவர்கள் எப்படி முறையாக நாக தெய்வத்தை வழிபடுவது? நாகதோஷம் இருப்பவர்கள் நீங்க அடுத்த பிறவி எடுப்பீங்களா? இல்லை இந்த பிறவியோட நீங்க வந்து சாந்தி அடைஞ்சிருவீங்களா? அடுத்த பிறவி எடுப்பீங்களா? இந்த பிறவியோட சாந்தி அடைஞ்சிருவீங்களா நாகவல்லி? அடுத்த பிறவி எடுப்பீங்களா? இந்த பிறவியோட சாந்தி அடைஞ்சிருவீங்களா நாகவல்லி? ஓகே மக்களே, நன்றி, வணக்கம். நாகவல்லியோடைய சோல் பாக்ஸ் இன்டர்வியூ பார்த்துருப்பீங்க. உங்களுடைய சந்திரமுகிக்கான கேள்வி உங்களுடைய சந்திரமுகிக்கான கேள்வியும் விடையும் இன்னும் முழுமையாக கிடைக்கல. இதுக்கு இன்னும் நிறைய கேள்விகள் சந்திரமுகிட்ட இன்னும் நிறைய கேள்விகள் இருக்குது. சந்திரமுகிட்ட இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கோம். சிறு சிறு கேள்விகள் கேட்டிருக்கோம். பெரிய கேள்விகளும் நிறைய விஷயங்களும் தொடர்ந்து கேட்போம். தொடர்ந்து வரும் பாகம் டூ காத்திருங்கள். நன்றி, வணக்கம். போயிடாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. Thank you so much.
வண்ணா பட்டி சுமங்கலி மாரியம்மா, நீ உருவான சுமங்கலி மாரியம்மா.
வண்ணா பட்டி சுமங்கலி மாரியம்மா, நீ உருவான சுமங்கலி மாரியம்மா. மாயி கண்ணில் உன்னை பார்த்தால் பிரபஞ்சமே மாயா இருக்கிறது சுமங்கலி மாரியம்மா. ஞான கண்ணில் பார்த்தா நீ மாரியம்மா, நீ ஜோதியாக தெரிகிறாய் மாரியம்மா. ஞான கண்ணில் பார்த்தாய் நீ மாரியம்மா, நீ ஜோதியாக தெரிகிறாய் மாரியம்மா. வண்ணா பட்டி சுமங்கலி மாரியம்மா, நீ உருவான சுமங்கலி மாரியம்மா. வண்ணா.